என்ன பண்ணுறீங்க மக்களே? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்? சமையலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் மக்களே. நல்லா இருக்கீங்களா? உங்கள் மனசு நல்லா இருக்கா? மனசு நல்லா இருக்கா? சொல்லுங்க மக்களே, நல்லா இருக்கீங்களா? என்ன மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மனசே நல்லா இருக்கா? உங்களுக்கு மனசு நல்லா இருக்கா? இந்த பொழுது எப்படி இருக்கு? அருமையா. தஞ்சை தமிழன் வணக்கம். இந்த மனசுதான் பாடா படுத்துகிறது. ஆமா, அதுக்காக தான் நான் மனசுக்காக பேசணும்னு வந்திருக்கேன். எப்படி இருக்கீங்க? வணக்கம், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? டியூட்டி இருக்கா? சொல்லுங்க. வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? நீங்க தஞ்சாவூர்ல இல்லையா? அப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க? தஞ்சை தமிழன் எஸ்கே எந்த ஊர்ல இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொன்னீங்க? மனமே நலமா? மனசே மனசே நல்லா இருக்கியா மனசே? அருண் கிருஷ்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நவராத்திரி சமயத்துல உங்களுக்கு தேவியின் அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். ஓகே, உங்க மனசுல என்ன கவலை? ஃப்ரீயா இருங்க, ஹாப்பியா இருங்க. நம்ம மகாஜனங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். அதுதானே நம்மளுடைய நோக்கமே. என்ன சொல்றீங்க? ஆனா மனுஷனுக்கு சில நேரம் அப்படி ஆகுறது இல்லை. நமக்கு தேவையான விஷயங்கள் செய்யும்போது சிலருக்கு அது கடுப்பாவோ அல்லது தொந்தரவாவோ அமைஞ்சிடுது. கூடுமான வரைக்கும் மனசளவுலையாவது யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப கிரேட் தான். மக்களே, இப்போது ஒருத்தவங்களை நம்ம திட்டிட்டோம், இந்த தப்பு தான் நீ பண்ணியிருக்க அப்படின்னு திட்டிட்டோம். பட் அவங்களுக்கும் அந்த தப்புக்கும் சமம். நாங்கள் குறை சொல்லும்போது நம்ம மனசு வலிச்சுட்டே இருக்கும்ல. நம்ம எதிர்த்து பேசிட்டா அந்த இடத்துல அது முடிஞ்சு போயிடும். நம்ம எதுவுமே பேசாமல் வலியை மட்டும் மனசுக்குள்ளே உணர்ந்துட்டே இருந்தா, நினச்சி திட்டினேன், பட் அவங்கள திட்டணுன்றது என் நோக்கமே இல்லை, ஆனால் அப்படி தான் தோணுச்சு அந்த சுச்சுவேஷன், அதனால நான் திட்டிட்டேன், இப்போ எனக்கு பாவம் செஞ்சுட்டே இருந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, வெரி சிம்பிள், அவங்ககிட்ட டைரெக்டாக மன்னிப்பு கேட்குறது அல்லது ஃபோனில். ரெண்டுமே ஆகாது, என்னால் மன்னிப்புக்கெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் இன்னொரு சூட்சமமான ஒரு மெத்தடு இருக்குது. அந்த மெத்தடு என்னென்னா, எல்லோரும் ஓடிட்டீங்கன்னா நான் எப்படி பதில் சொல்கிறது? மானசீகமாக அவங்கள நினச்சி உங்கள் மனசுக்குள்ளே மன்னிப்பு கேட்கணும். நான் அன்னைக்கு எடுத்த முடிவில் சரின்னு நினச்சி பேசிட்டேன், பட் அது தப்புன்னு தெரியுது எனக்கு, அதனால நான் வந்து உங்களை காயப்படுத்தினதுக்கு நான் மனசார மன்னிப்பு கேட்குறேன்னு அவங்கக்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டோன்னா, பிரபஞ்சம் அந்த மன்னிப்பை அவங்களுக்கு கொடுத்து அவங்க மனசில் ஏற்படக்கூடிய அந்த தாக்கம், வலி, என்னை திட்டிட்டாங்களே அப்படின்ற வலி குறைஞ்சிடும். அவங்களுடைய வலி குறையும் போது நம்மளுடைய பாவமும் குறைஞ்சிடும். இப்படி தான் மன முடியும். நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா வெரி சிம்பிள், ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு சின்ன சின்ன உதவி செய்கிறது. என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறது, சாப்பிட்டியான்னு மனசார கேட்குறது, மனசுக்கு இதமாக பேசுறது. யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னாக்கோ, அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நான் தான் வாரேன் அப்படின்னு ஒரு மணி நேரமாவது போய் ஹாஸ்பிட்டலில் ஆள் மாற்றி விடுறதுக்கு கொஞ்சம் நேரம் உதவியாக இருக்கிறது. இதெல்லாம் கூட நம்மளால் செய்ய முடியலன்னா நம்ம எப்படி நம்ம இயங்க முடியும்? அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க ஆளை மாற்றி விடுறதுக்காவது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா அது மிகப்பெரிய உதவி, ரொம்ப ரொம்ப முக்கியமான உதவி அதெல்லாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள், நம்ம பணத்தால் உதவி செய்ய முடியலன்னா உடல் உழைப்பால் உதவி செய்யலாம். அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் செய்யும்போது அது நம்ம கணக்கில் புண்ணியம் சேரும், அது நம்ம பிள்ளைங்க கணக்குலையும் புண்ணியமாக வரும். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம ஓடிட்டுருக்கோம் நிற்காம. அதில் எத்தனை எத்தனை காயங்கள், எத்தனை எத்தனை பரிதவிப்புகள், எத்தனை எத்தனை ஏமாற்றங்கள், அல்லது நம்மளால் யாருக்காவது காயம் ஆயிருக்கும், யாராலையாவது நமக்கு காயம் ஆயிருக்கும். இதெல்லாம் விலகணும்னா மனசளவில் நம்ம ஃப்ரீ மைண்டில் இருப்போம். அவங்கவுங்க கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்காக பிறப்பு எடுத்திருக்காங்க. யாராவது தப்பு செய்கிறாங்க அவங்க முன்னாடி, அவங்களுக்கு தப்புன்னு தெரியுது, தட்டி கேட்டால் நம்மளை குத்தமாக சொல்லிடுறாங்கன்னா நீங்கள் அதை வந்து கேட்காத வண்ணம் இருக்க முடிஞ்சால் அந்த மாதிரி இருந்துடுங்க. யாரையுமே நம்மளால் திருத்த முடியாது அப்படின்னா அவங்கவுங்க கர்ம வினைக்கு தகுந்தாப்புல கூலி அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருப்போம்.
மனசில் அதை ஏற்று டென்ஷன் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக, இல்லையா மக்களே? சரி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஆஃபீஸ் கிளம்புறீங்களா? லீவா? இந்த தசரா லீவு எப்படி இருக்குது? ஊரில் வெயில் இருக்கா? மழை இருக்கா? உங்கள் மனசு எப்படி இருக்குது? மனசே நலமா கேட்டிருக்கேன். யாரோட மனசெல்லாம் குதூகலமாக இருக்குது? யாரோட மனசெல்லாம் டல்லாக இருக்குது? அப்படி குதூகலத்துக்கு என்ன காரணம் சொல்லுங்கள், பகிர்ந்துக்கங்க. அல்லது டல்லாக இருக்கீங்கன்னா ஏன் டல்லாக இருக்கீங்க? இந்த நாள் ஒரு 24 மணி நேரம் உங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் தான் செலவு பண்ண முடியுவீங்களா? காசுக்கே சம்பாதிக்கக்கூடிய காசே அவ்வளோ பார்த்து செலவு பண்ணுறோம்னா, சம்பாதிக்கவே முடியாத நேரத்தை எவ்வளோ சந்தோஷமாக நம்ம பயன்படுத்தணும், அனுபவிக்கணும். மக்களே, மனசில் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நம்ம சேனலோட நோக்கமே அதுதான். என்ன சொல்கிறீங்க மக்களே? மனசே நலமா? மனமே உங்கள் மனசு நல்லா இருக்கா? உங்கள் மனசு உங்களை எப்போ பார்த்தாலும் நொய் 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 நொய்னு எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கா? அல்லது அவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே என்று ஏதாவது தவிக்க வச்சுட்டு இருக்கா உங்களை? சொல். உங்கள் மனசு அடிக்கடி பாடும் பாடல் என்ன? ஓயாமல் நினச்சிட்டே இருக்கும்பா, என்னையும் அறியாமல் என் மனசு அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்கும்பான்னு நினைக்கிற பாடல் என்ன? உங்கள் மனசில் ஏதாவது பயம் இருக்கா? அந்த பயத்துக்கான காரணம் தெரியுமா? இல்லை கூழாங்கல் மாதிரி கனமாக இருக்கா? கூழாங்கல் அவ்வளவா கனமாக இருக்காது, ஒரு கருங்கல் மாதிரி கனமாக இருக்கா? மனசு இலகுவாக இருந்தால் நம்மளால் ஈஸியாக வேலை பார்க்க முடியும். உங்கள் மனசு எப்படி இருக்கு மக்களே? சொல்லுங்க. சமையல் பண்ணிட்டே உங்ககிட்ட பேசுகிறேன், மனதோடு பேசுகிறேன். சொல்லுங்க மக்களே, என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? உங்கள் மனசு நல்லா இருக்கா? மனசு துவண்டு போயிருக்கா? நினச்சி போட்ட துணி மாதிரி அல்ல அயன் பண்ணி வச்ச துணி மாதிரி நீட்டாக இருக்கா? உங்கள் மனசு பூந்தோட்டமாக இருக்கா? அல்லது வலிகளை சுமந்து கொண்டிருக்கும் மலை மேடு மாதிரி ஒரு மாதிரி இருக்கா? இல்லை சந்தோஷ சாரல் மாதிரி இருக்கா? சொல்லுங்க. உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம சேனலே.
யாருக்காகவாவது உங்க மனசு ஏங்கிக்கிட்டே இருக்கா? இவங்க நம்மக்கிட்ட பேசிடணும் பேசிடணும் பேசிடணும்னு யாருக்காகவாவது உங்க மனசு ஏங்குதா? உங்களையும் அறியாம அவங்களையே சுத்தி சுத்தி வருதா உங்க மனசு? அவங்கள பத்தின எண்ணங்களையே மனசுல சுமந்துட்டு இருக்கா? இந்த நேரம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க பேசினா நல்லா இருக்குமே, இப்படி பேசினா நல்லா இருக்குமே, என்கிட்ட அவங்க கொஞ்ச நேரம் பேசினா நல்லா இருக்குமேன்னு தோணுதா? நான் அவங்க மேல உயிரா இருக்கேன், அவங்க என்னை கண்டுக்கவே மாட்டாங்களேன்னு ஏக்கமா இருக்கா? சிக்னல் சரியா கிடைக்கலையா? தாஜுதீன் வணக்கம். தாஜுதீன், உங்க மனசு யாரை பத்தியாவது நினைச்சுக்கிட்டே இருக்கா? யாருக்காவது உங்க மனசு முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருக்கா உங்களை விட? ஆனாலும் அவங்க நம்மளை கண்டுக்க மாட்டுறாங்க. நம்ம அவங்க மேல உயிரா இருக்கோம், இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம வாழ்க்கையில அவங்க தான் முக்கியம்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளை வந்து அவங்க ஒரு பொருட்டா கூட நினைக்கிறது இல்ல. சக மனுஷிகளா மட்டும்தான் பாவிக்கிறாங்க. நீ ஒன்றும் எனக்கு அவ்வளவா பெரிய முக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு பாவனையோட தான் அவங்க நம்மகிட்ட பழகுறாங்க. கண்டுக்கவே மாட்டுறாங்கன்னு தவிக்குது அவங்க மனசு. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அவங்கள பத்தியே நினைச்சிட்டு இருக்கா, உங்களை பத்தி கூட அக்கறைப்படாம உங்க மனசு. ஆனா அவங்க அவங்கவுங்க வேலையை மட்டும் முக்கியத்துவம் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க, உங்களை கண்டுக்க மாட்டாங்களா? ஓகே தாஜுதீன், புரியுது சொல்றீங்க. சிவன் இருக்க எல்லாம் நலமே. வாழ்க வளமுடன் தஞ்சை தமிழன். நவராத்திரிக்கு கோயிலுக்கு போறீங்களா? பார்வதி அம்மாக்கு இங்க பக்கத்துல இருக்க கோயில்ல டெய்லி அலங்காரம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். அந்த அலங்கார சேவைகளை நான் வீடியோவாக போட்டிருக்கேன், முடிஞ்சவங்க பாருங்க. அப்புறம் உங்க மனசு தவிச்சுக்கிட்டு இருக்கா, இல்லை நமக்கு பிடிச்சமானவங்களை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா? சந்தோஷமா இருக்கிறதா நினைச்சு நிறைய வழிகளை ஒன்ற வைக்குதா உங்க மனசு? உங்க மனசு உங்களை ஏமாத்துதா? மீது உங்கள் மனசு ஏங்குதா? ஃபார் எக்ஸாம்பிள், காஸ்ட்லி ஃபோன் வாங்கணும், காஸ்ட்லி டூ வீலர் வாங்கணும், காஸ்ட்லியாக ஒரு திங்ஸ் வாங்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்கள் மனசு ஈடுபடுதா? அல்லது நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூடயே இருக்கணும், நம்ம கூடயே பேசணும், நம்ம கூடயே ஷேர் பண்ணிக்கணும், எல்லாம் நம்ம விரும்புகிற அளவுக்கு அவங்க நடந்துக்கணும்னு மனசு. என்ன ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருக்கீங்க தஞ்சை தமிழன், ஒன்றும் புரியலை. அதே முதுமையில் இருக்கக்கூடிய தனிமை என்பது கொடுமை.
பேச்சு துணைக்கு ஆள் இருக்காது, அவசர தேவைக்கு ஆள் இருக்காது. அது வந்து ஒரு சாபம் அல்லது கொடுமையாக அந்த தனிமை உணரப்படுது. தனிமை என்பது ஒன்றுதான், ஆனால் சூழ்நிலைக்கேற்ப அது உணரப்படுகிறது, வயதிற்கேற்ப, சூழ்நிலைக்கேற்ப, இல்லையா? ஸோ நம்ம மனசு நம்மளை பாடா படுத்தும் போது நம்ம மனசை குழந்தைங்கள அமைதியாக உட்காருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்ல பழகணும். இல்லைன்னா நம்ம மனசு நம்மளை கொன்னுக்கிட்டே இருக்கும். நினச்சி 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 நம்மளை கொன்னுக்கிட்டே இருக்கும் நம்ம மனசு. நம்ம மனசுப்படி நம்ம போனோம்னு வைங்களேன், நம்மளை அது ஒரு வழி பண்ணும். அப்படி பண்ணுற மாதிரி இந்த உலகத்தில் எதிரி கூட நம்மளை பண்ண மாட்டான், நம்ம மனசே நம்மளை கொன்னும். இந்த உலகத்தில் முக்கியமான எதிரி யார் தெரியுமா? நமக்கு விரோதமாக திங்க் பண்ணுற நம்ம மனசு தான் முதல் எதிரி. முதல்ல அந்த எதிரியை நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். என் மனசு எப்படிங்க எனக்கு எதிரி ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கலை அல்லது கிடைக்கல, ஆகலைன்னு வைங்களேன், உங்கள் மனசு உங்களை வச்சு வச்சு செய்யும் பாருங்க. என்னடா வாழ்க்கை இது, இதுக்காகவாடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நினைக்க வைக்கும் பாருங்க. எல்லாமே மனசு தான். Thank you, பாய், வணக்கம். ஆல்டோஷிப், thank you. So அந்த மனசுக்கு சில நேரம் நம்ம வந்து நோ சொல்லி பழகணும். மனசுப்படியே ஓடிக்கிட்டு இருந்தோம், நம்மளை வேலைக்காரனா பாவிக்க ஆரம்பிச்சு நமக்கு அது எஜமானனா உட்காந்துருக்கும். Thank you ஆல்டோஷிப். இப்போ இந்த மனசு இருக்கே, மனசு பேச்சை கேட்டால் என்ன ஆகும்னு தெரியுங்களா? ஒரு சிம்பன்சி குரங்க ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஃப்ளைட் மூலமாக கொண்டு போகிறாங்க. அப்போ பைலட்டு ஒரு 2-3 பேர் இருந்திருக்காங்க. அப்படி போகும்போது அந்த ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த குரங்கு மட்டும் தப்பிச்சிருச்சு. இப்போ அந்த குரங்குகிட்ட தான் என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி பண்ணுற டீம் கேட்குது, எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டில் ஆக்சிடெண்ட் ஆச்சு? அது வாட்சில் டேர்ன் பண்ணி கொடுக்குது டைமிங்கு. 9:15க்கா? சரி. தண்ணி அடிச்சுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க, சரக்கு அடிச்சுட்டு தூங்கியிருக்காங்கன்னு சொல்லுது. அப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் ஃப்ளைட்டே ஓட்டிகிட்டு இருந்தேன்னு சொன்னிச்சான். அவங்க தூங்குனதுனால நான் தான் அந்த ஃப்ளைட்டே ஓட்டினேன்னு. இப்போ அந்த ஃப்ளைட்டை ஆக்சிடென்ட் ஆனதில் ஏதாவது டவுட் இருக்கா? மனுஷன் ஓட்டுற ஃப்ளைட்டை மங்கி ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆகுமா ஆகாதா? இப்போது அந்த ஃப்ளைட்டுன்றது நம்ம லைஃப், பைலட்டுன்றது நாம.
மங்கின்றது நம்ம மனசு. நீங்கள் உங்கள் ஃப்ளைட்டை ஓட்டாமல், உங்கள் வாழ்க்கையை நடத்தாமல், அதனால மனசை எப்போ வேலை செய்ய வைக்கணும், எப்படி வேலை செய்ய வைக்கணும்னு நாம் முடிவு பண்ணணும். நம்ம எப்படி வேலை செய்யணும்னு மனசு முடிவு பண்ணி நம்மளை செயல்படுத்துது. அந்த செயல்களால் நமக்கு வலியும் வேதனையும் மிஞ்சுது. ஸோ இந்த மனசு சொல்கிறத அதிகமாக கேட்காதீங்க. நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசை கேட்க வைங்க. மனசுக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாது, மனசு தான் நமக்கு அடிமையாக இருக்கணும். நல்ல கருத்து பதிவு. அடையா மலை என காட்டி அடைந்த பின் கடுக்காய் காட்டும் மடமனமே ரமண மகரிஷி கூற்று. சூப்பர் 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 அல்டோஷிப், வெரி குட். லக்ஷ்மி தேவி வணக்கம். லக்ஷ்மி தேவி வாழ்க வளமுடன். தாயின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ண கிடைக்கட்டும். உங்கள் மனசு நலமா இருக்கா? நீங்கள் நலமா இருக்கீங்களா? நான் கேட்குறத விட உங்கள் மனசு நலமா இருக்கா? நம்ம டைட்டிலே அதுதான். உங்கள் மனசு நலமா இருக்கா? உங்களை நலமா வச்சுக்குதா இல்லை பாடா படுத்துதா? அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். புரியலை போல, சத்தமாக படிமா. நல்ல கருத்து பதிவு. அடையா முன் மலை என காட்டி அடைந்த பின் கடுக்காய் காட்டும், சாரி கடுகாய் காட்டும் மடமனமே ரமண மகரிஷி கூற்று. அடையிறதுக்கு முன்னாடி மலை மாதிரி நினச்சிக்கிறோம், அடைஞ்சதுக்கப்புறம் குட்டியோன்னா நினச்சிக்கிறோம். நம்ம மனசு இருக்குதே, நம்மளையே மாய வித்தை காட்டி ஏமாத்துது. சரியா கூற்று. சரியா இப்போ படிச்சுட்டேனா அல்டோஷிப்? சரியான நேரத்தில் சரியான தகவல் கொடுத்துருக்கீங்க அல்டோஷிப். You are really great, thank you so much. உங்கள் மனசு உங்களை பாடா படுத்துதா, நல்லா வச்சுக்குதா? உங்கள் பேச்சு கேட்குதா? உங்கள் மனசு உங்கள் பேச்சு கேட்குதா? கம்முன்னு கிடன்னு சொன்னால் கம்முன்னு கிடக்குதா, இல்லை உங்களை ஆட்டி படைக்குதா? உங்கள் மனசு நல்லா இருக்கா? உங்கள் பேச்சு கேட்குதா? இல்லை நொய்யு நொய்யின்னு எதையாவது வழி கொடுக்குற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கா? நம்மளை கண்டுக்காமல் போனவங்களை பற்றியே நினச்சி நினச்சி தவிக்குதா? Happy to see you. Bye bye Alto, thank you so much. Let God bless you. நம்மளை கண்டுக்காதவங்கள உங்கள் மனசு கண்டுக்கிட்டே இருக்கா? இவங்க தான் நமக்கு முக்கியம், இவங்களுக்கு நம்ம எவ்வளோ முன்னுரிமை கொடுக்குறோம். தூங்க போகும்போதும் அவங்க ஞாபகம், தூங்கி வணக்கம் கணேஷ். கணேஷ் ஹாய், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் மனசு தூங்க போகும்போதும் அவங்களே நினைக்குதா? தூங்கி எழுந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஞாபகம் வந்துடுதா? அவங்கக்கிட்ட பேச மனசு பாடா படுத்துதா? அது எல்லாமே நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பின் அதிகமான அளவு தானே ஒழிய அவங்க உங்க மேலே வச்சிருக்கிற அன்பு இல்லை. நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பு தான் உங்களுக்கு அவங்கள நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு உங்கள் மனசு.
அடுத்ததா இல்லை உங்கள் பேச்சு கேட்குதா? நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், நம்மளுக்கெல்லாம் சொல்லி தருவாங்கல்ல. என்னாச்சா என்னாச்சுன்னு கேட்கல நான். உங்கள் மனசு நல்லா இருக்கா? உங்கள் பேச்சு கேட்குதா? இல்லை வலி ஏற்பட்ட தருணங்களையே நினச்சி நினச்சி உங்களை கொல்லுதா? இப்படி ஆயிடுச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, இது ஆகலையே அப்படின்னு நினச்சி தவிக்குதா? ப்ரெசண்ட்டில் இருக்க மாட்டேங்குதா உங்கள் மனசு? ஒன்று பாஸ்ட் இல்லைன்னா ஃப்யூச்சர்லேயே இருக்கா? சரி, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? இப்படியே வலிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த வலியை தாங்க முடியாமல் தானே நொந்து நூலாக போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்னதான் தீர்வுனா, மனசு வந்து ஒரு பட்டம் மாதிரி. பட்டத்தை காற்றில் பறக்க விட்டால் என்ன நிலைமையாகும்? பின்னான்னு அலையும். அதை இழுத்து பிடிக்கிறதுக்கு நூல் வேணும், ரைட்? அந்த நூல் தான் மூச்சுக்காற்று. மூச்சுக்காற்று உங்களுக்கு சொக்குப்பொடி போட்ட மாதிரி உங்கள் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் கேட்காது. ஏன்னா பல காலம் நோய் இருக்கிற. சாப்பிட்டாச்சாக்கா? இல்லை இல்லை சகோதரர், இனிமே தான் சாப்பிடணும். ஸோ நீங்கள் வந்து மூச்சு காற்றை அப்சர்வ் பண்ணணும். எப்படி மூச்சு காற்றை அப்சர்வ் பண்ணணும்? பிராணாயாமம் செய்யணும். நீங்கள் வலது நாசில இழுத்து இடது நாசில விடுங்க, அந்த கதையெல்லாம் நான் இப்போ சொல்ல வரல. ஏன்னா அது நிறைய ப்ராசஸ், அல்லது கரெக்டாக சொல்லணும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். Very simple and easy and நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வேலையை செய்ய முடியும். நான் சொல்கிறத, பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறீங்களா? டூ வீலரில் போகும்போது ஒன்றும் பண்ண முடியாது. பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறீங்களா? இல்லை கேபில் உட்காந்து போகிறீங்களா? இல்லை ஆஃபீஸில் ரெஸ்ட் டைமில் இருக்கீங்களா? இந்த மாதிரி நேரங்களில் உங்களால் செய்ய முடியும். என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே உட்காந்துருந்தாலும் உங்கள் மூச்சு காற்று எப்படி உள்ளே போகுது, எப்படி வெளியில் வருது, இதை மட்டும் அப்சர்வ் பண்ணுங்கள். அதாவது இப்போ நான் சொல்கிறேன், இந்த இடத்துல அப்சர்வ் பண்ணுங்கள். ஈரம் வச்சுருக்கேன்ல, அந்த இடத்து மூக்கு நுனி, அது அந்த இடத்துல அப்சர்வ் பண்ணுங்கள். உங்கள் மூச்சு காற்று உள்ளர போகிறதையும் மூச்சு காற்று வெளியில் வர்றதையும் அப்சர்வ் பண்ணுங்கள். எப்படி உள்ளர போகுது, எப்படி வெளியில் வருது, அவ்வளோதான். நீங்கள் லாங் ப்ரீத் பண்ணுங்கள், ஹோல்ட் பண்ணுங்கள், அப்புறம் எக்ஸேல் பண்ணுங்கள், எதுவுமே சொல்லலை. இதை மட்டும் எவ்வளோ நேரம் பண்ணணும்? எவ்வளோ நேரம் உங்களுக்கு ரெஸ்ட் டைம் இருக்கோ அவ்வளோ நேரம் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் 15 மினிட்ஸ், 10 மினிட்ஸ், குறைந்தது 5 நிமிடங்களாவது பண்ணுங்கள். எவ்ரிடே பண்ணுங்கள். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சிக்னலில் நிற்கிறீங்க, அப்போது கேபில் உட்காந்துருக்கீங்கன்னா, இதே டூ வீலரில் நீங்கள் தான் ரைட் பண்ணுறீங்கன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். சிக்னலில் இருக்கும்போதெல்லாம் நமக்கு டென்ஷன் ஆகும்ல, அப்போ மூச்சு காற்றை கவனிக்க ஆரம்பிங்க. உங்கள் டென்ஷனே குறையும். பனியை கண்ட சூரியனை கண்ட பனி போல மறைஞ்சு போகும். உங்கள் மனசுக்கு வலிமை கிடைக்கும் தெரியுமா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உடஞ்சி போகாது, உங்களை பாடா படுத்தாது.
இலகுவாக இருக்கும். நாணல் மாதிரி காற்றடிக்கும் போது அசைந்தாலும் காற்று இல்லாத போதும் சுகமாக நிற்கும். அதனால உங்கள் மனசு நாணல் மாதிரி அமைவதற்கு உங்கள் மூச்சு காற்று அப்சர்வ் பண்ணுங்கள். Very simple and easy and very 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 powerful. மாத்திரை மருந்து எதுவும் வேண்டாம், மந்திரங்கள் எதுவும் வேண்டாம், பயிற்சிகள் எதுவும் வேண்டாம். உங்கள் மனசை நிறுத்துறதுக்கு, உங்கள் சொல்படி கேட்க வைக்கிறதுக்கு மூச்சு காற்றை மட்டும் அப்சர்வ் பண்ணுங்கள். எப்படி அப்சர்வ் பண்ணணும்? நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா சமணங்கால் போட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கையையும் ஒன்றன் மீது ஒன்றன் வைத்து, இடது கை மீது வலது கை வைத்து அடிமடியில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்னா சும்மா உட்காருங்க போதும். சேரில் உட்காந்துருக்கீங்களா, சும்மா உட்காந்து உங்கள் மூச்சு காற்றை எப்படி உள்ளார போது வருதுன்னு மட்டும் கவனிங்க. இந்த பெண்ணுக்கு இந்த இடத்துல நான் ஈரம் கொடுத்துருக்கேன்ல, இந்த இடத்துல கவனிங்க. மூக்கோட எண்டு, கண்கள் ஆரம்பிக்கிற இடம், இந்த இடத்துல அப்சர்வ் பண்ணுங்க. அந்த இடத்துல உங்கள் மூச்சு காற்று உள்ளார போகிறதையும் வெளில வர்றதையும் அப்சர்வ் பண்ணுங்க போதும். எக்ஸேல் அண்ட் இன்ஹேல் இதை மட்டும் அப்சர்வ் பண்ணுங்க. 20 minutes or 10 minutes, minimum 5 மினிட்ஸாவது பண்ணுங்க. நான் டைம் பார்த்துட்டே இருக்கணுமா? அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் அப்படி உட்காந்துருக்கீங்க, உட்கார போகிறீங்க அப்படின்னா 5 மினிட்ஸ்க்கு அலாரம் வைங்க. நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கும்போது அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்டு நீங்களே கொஞ்சம் விழிப்படையலாம். அப்புறம் உங்களுடைய வேலைகளை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, எங்கே இருந்தாலும் உங்களால் இது செய்ய முடியும். டூ வீலர் ஓட்டினாலோ கார் ஓட்டினாலோ மட்டும் செய்ய வேண்டாம். ட்ராவல் பண்ணும்போதோ, புக்கு படிக்கும்போதோ, டிவி படிக்கும்போதோ, அல்லது ரெஸ்ட் டைம் இருக்கும்போதோ ஒரு 5 மினிட்ஸ் உங்களுக்காக பண்ணுங்கள், உங்கள் மனசுக்காக பண்ணுங்கள். எவ்வளவோ நேரம் நம்ம யூடியூப்லேயோ மற்ற விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். நமக்கு நம்ம மனசு சாந்திக்கு ஒரு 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 அமைதித்தன்மைக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த 5 நிமிடம் பல மடங்கு கட்டாயமாக செஞ்சே ஆகணும், ஸ்கூலில் படிக்கும்போது ஹோம்ஒர்க் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குல்ல, அந்த மாதிரி நினச்சிட்டு பண்ணுங்கள். 1 மந்த் பண்ணுங்கள், உங்கள் மனசு உங்கள் வசப்படும். அந்தளவுக்கு உங்கள் மனசு லேசாகணும். இதுதான் நம்ம சேனலுடைய நோக்கமே. மகாஜனங்களின் மனசு பூ போல இருக்கணும். 10 மணிக்கோ கதவை சாத்திட்டு சிரிக்கக்கூடாது. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா நம்ம நினச்ச மாதிரியே அவன் பைத்தியம் ஆயிட்டான்டான்னு. சரியா? தனியாக சிரிக்கக்கூடாது, சேர்ந்து தனியாக சிரிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. காரணமாக வச்சு கலகலன்னு சிரிங்க. உங்கள் மனசில், உங்கள் உடம்புல நல்ல செல்கள் ஃபார்ம் ஆகும் சிரிக்கும்போது. அது நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். படுத்துறதுக்காகத்தான் நான் உங்களை சிரிக்க சொல்கிறேன். நம்ம நோக்கமே நம்ம மனசெல்லாம் இலகுவாக வச்சுக்கணுன்றதுக்காக தான். குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. என்ன யாருமே நம்ம ஓடி போயிட்டீங்க? எங்கே போனீங்க மக்களே? எங்கே போனீங்க? புத்தகம் படிக்க போயிட்டீங்களா? புத்தகம் படிங்கன்னு சொன்ன உடனே இது நல்ல கதையா இருக்கே, புத்தகம் படிங்கன்னு சொன்னேன், இப்பவுமே ஓடி போய் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சூப்பர் சூப்பர், அப்படிதான் இருக்கணும். புத்தகம் நல்லா படி.
ஏங்க இருக்கிற நீங்க சொல்லுங்க. ஏங்க இருக்கிற நீங்க சொல்லுங்க. தஞ்சை தமிழன் எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க என்ன சொல்றீங்க? உங்க மூச்சு காத்த கவனிங்க. 1 மந்த் அப்படி பண்ணுங்கோ. உங்க மனசு எப்படி ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! நம்மளை பார்த்து யாராவது பைத்தியமான்னு கேட்டா நீங்க பதிலே சொல்லாதீங்க. ஆமா இல்லை எதுவுமே சொல்லாதீங்க. என்னப்பா மௌனம் சம்மந்தமான்னு கேட்பாங்க, அப்பவும் ஒன்றும் சொல்லாதீங்க. No answer. நமக்கு தெரியும், நாம மனசுக்கு தெரியும் நாம நல்லவங்க தான்னு. அதனால யாரும் அவங்கள பார்த்து பைத்தியமான்னு கேட்டால் பதில் சொல்லாதீங்க. அறிவு இருக்கான்னு கேட்டால் வேணுமான்னு கேளுங்க. நிறைய இருக்கு, வேணுமான்னு கேளுங்க. எத்தனை கிலோ வேணும்னு கேளுங்க. ஏன்னா மகாஜனங்க, நம்ம சேனலில் பார்க்குற மகாஜனங்கள்லாம் புத்திசாலிங்க தான், இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை. யார் மனசையும் நாமளும் காயப்படுத்த வேண்டாம், நம்மளையும் யாரும் காயப்படுத்த வேண்டாம். சரிதானா? மீறி காயப்படுத்துறவங்கள பற்றி கவலைப்பட வேண்டாம். அவங்க பண்ணதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம கண்ணெதிர்க்கையே பார்ப்போம். நம்மளுக்கு வழி கொடுத்தவங்க படும் பாட்டை நாமே பார்ப்போம், அல்லது இந்த பிரபஞ்சம் நமக்கு தெரியப்படுத்தும், நாம் அறிவோம். ஆகையால் நம்ம மனசை காயப்படுத்துறவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாமல் முதல்ல நல்லா சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு திருநாள் தான். ஒரு வாரம் மஜா பண்ணி பாருங்களேன். அற வழியில், நான் வந்து தப்பான வழியில் சொல்ல, அற வழியில் தர்மத்தை கடைப்பிடிச்சு சந்தோஷமா இருந்து பாருங்களேன். உங்க மனசுல எவ்வளவு ஒரு பூரிப்புத்தன்மை இருக்கும் பாருங்க. உங்க உடம்புல ரொம்ப ஹெல்த்தியா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நல்ல செல்கள் ஃபார்ம் ஆயிருக்கும் நீங்க ஹாப்பியா இருக்கும்போது. அப்ப மனசும் சந்தோஷமா இருக்கும், உடலும் ஆரோக்கியமா இருக்கும். நமக்கு அதுதான் வேணும். உடல் ஆரோக்கியத்தோடு சேர்ந்த மன ஆரோக்கியம். நம்ம நோக்கமே அதுதான், உடல் ஆரோக்கியம் பிளஸ் மனசு ஆரோக்கியம்.
ஒன்றும் புரியலை அப்படின்னா சூப்பராக புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒன்றும் டவுட் இல்லைன்னா சூப்பராக புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், அல்லது ஒன்றுமே புரியலைன்னு அர்த்தம். ஸ்பெஷல் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நவராத்திரி அம்மனின் அலங்காரம் வீடியோவாக போட்டிருக்கேன், விருப்பப்படுறவங்க பாருங்க. மகாஜனங்க நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் டெய்லி கோயிலில். மகாஜனங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.